Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
ஹமாஸ் மீதான போரை முடிவுக்கு கொண்டு வர Israel முனைப்பு காட்டும் நிலையில தனது கடைசி டார்கெட்டா Rafah நகரை குறி வச்சிருக்காங்க. இந்த Rafah நகரம் எங்க அமைஞ்சிருக்கு, ஏன் முக்கியமானது, இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். Israel Hamas இடையே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தொடங்கின போர் இன்னும் முடிவுக்கு வரவே இல்லை. காசா பகுதிக்குள்ள புகுந்து Israel தொடர்ச்சியாக கடுமையான தாக்குதல்களை நடத்தி வருது. இதற்கிடையே Israel இன் அடுத்த கட்ட திட்டம் குறித்து சில பகிர் தகவல்கள் வெளியாகி உள்ளது. அதாவது தெற்கு காசாவில் அமைந்திருக்கக்கூடிய முக்கிய நகரமான ரஃபால உள்ளே நுழைந்து தாக்குதல் நடத்துறதுக்கு Israel திட்டமிட்டு இருக்கு. தெற்கு காசாவில் இருக்கிற இந்த Rafah நகரம் அதிக மக்கள் தொகையை கொண்ட ஒரு நகரம் அப்படிங்கிறதுனால இது பேரழிவை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க வல்லுநர்கள். ஹமாஸுக்கு எதிரான போர் ரஃபாவுக்குள் நுழையாமல் முடிவுக்கு வராது அப்படின்னுட்டு Israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு திட்டவட்டமா சொல்லிட்டாரு. ஆனா Rafah மீது நடத்தப்படும் தாக்குதல் மிக மோசமான சூழலை உருவாக்கும்னு அமெரிக்கா தொடர்ந்து எச்சரிச்சிட்டு இருக்கு. Israel ஹமாஸ்னு இரண்டு தரப்பிலுமே Rafah நகரம் ரொம்பவே முக்கியமானது. அமெரிக்கா ஏன் அந்த அளவுக்கு எச்சரிக்கை விடுக்கிறாங்க அப்படிங்கறத பத்தியும் கொஞ்சம் பார்க்கலாம். Israel பிரதமர் நெத்தன்யாகு Rafah மீது தாக்குதல் திட்டத்தை பொது வெளியில சொல்லி ஒரு மாதம் ஆகிவிட்ட நிலையில இப்போது அங்கு Israel தாக்குதலை தொடங்க உள்ளதா தகவல் வெளியாகி உள்ளது. தெற்கு காசாவோட மிக முக்கியமான நகரம்னா இந்த Rafah தான். பல ஆயிரம் பாலஸ்தீன மக்களுக்கு இந்த Rafah தான் உயிர் நாடியாயிருக்கு. இதன் காரணமாகவே நெத்தன்யாகு இந்த Rafah நகரை குறி வச்சிருக்காரு. ஹமாஸை முற்றிலும் ஒழிப்பதையே Israel தனது இலக்கா வச்சிருக்கு. இந்த காசா பகுதியில ஹமாஸின் கடைசி கோட்டையா Rafah விளங்குது. நான்கு ஹமாஸ் பட்டாலியன்களின் தாயகமா Rafah உள்ளது. இதன் காரணமாகவே Israel Rafah நகரை தாக்குவதில் குறியா இருக்கிறாங்க. காசா பகுதியின் வடக்கு மற்றும் மத்திய பகுதியில ஹமாஸ் மீதான தாக்குதலை Israel முடித்துவிட்ட நிலையில இப்போது Rafah பக்கம் தன்னுடைய பார்வையை திருப்பி இருக்கு. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஆரம்பித்த இந்த போரால இதுவரைக்கும் பல லட்சம் பேர் காசாவில தங்களுடைய இருப்பிடங்களை விட்டு வெளியேறியிருக்காங்க. அப்படி வெளியேறியவர்கள்ல பல லட்சம் பேர் ரஃபாவுக்கு தான் போயிருக்காங்க. இதன் காரணமாகவே இந்த நேரத்துல ரஃபாவில் தாக்குதல் நடந்தது அப்படின்னா அது மிகப்பெரிய மனிதாபிமான நெருக்கடியை ஏற்படுத்தும்னு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்திருக்கு. பாலஸ்தீனியர்கள் வசிக்கக்கூடிய நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட காசா பகுதி மத்திய தரைக்கடலின் கிழக்கு கடற்கரையில அமைந்துள்ளது. காசாவை கிட்டத்தட்ட எல்லா பக்கமும் Israel சூழ்ந்துள்ளது. இதன் காரணமாகவே காசா பகுதியை திறந்த வெளி சிறைச்சாலை அப்படின்னுட்டு பலரும் குறிப்பிடுறாங்க. இப்படி காசாவின் அனைத்து பகுதிகளையும் Israel நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ கட்டுப்படுத்தினாலும் இந்த Rafah நகரம் எகிப்துடைய எல்லையில் அமைஞ்சிருக்கிறதுனால இது Israel உடைய கட்டுப்பாட்டுல இல்ல. இதன் காரணமாகவே ஹமாஸ் மற்றும் Israel இரண்டு தரப்புக்குமே இந்த நகர் முக்கியமானதா கருதப்படுது.
Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.